The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.
சசிகலா போயஸ் கார்டன்ல அமைதியா இருந்தாங்கன்னா 26ல எடப்பாடியும் போய் ஆசைப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
முதல்ல இவர் டெபாசிட் வாங்கணும், எடப்பாடி சிஎம் ஆகணும்னா.
எடப்பாடிக்கு டெபாசிட்டே வராதுன்னு சொல்றீங்களா?
யார் அதிமுகனாலும் டெபாசிட் இழப்பாங்க. உங்க நாடார் பெல்ட்டுக்குள்ள அதிமுக ரொம்ப மோசமாக போயிருக்குதுன்னா எங்கள் டீமோட பிரச்சாரமும் எங்கள் டீமோட கருத்து உருவாக்கமும் முக்கிய காரணம். ஜாதி இல்லை, மதம் இல்லை, புண்ணாக்கு இல்லை, தெருப்புழுதி இல்லைன்னு ஊடகத்தில் இருந்து கதை கதையாக ரீல் ரீலாக ஒன்றுமே தெரியாமல் லெஸ் இன்ஃபார்ம்டு பீப்புளுக்கு இது புரியாது. யதார்த்த நிலைமை இதுதான்.
இப்ப 26ல ஒருவேளை பாஜக பாமகங்கிற இதே கூட்டணி நீடிச்சதுன்னா வன்னியர்கள் வாக்கு யாருக்கு போகும்?
35% வாக்க சிதம்பரம் தொகுதியில் அதிமுக ரெட்டலையில் எடுத்து காட்டியிருக்காருன்னா அங்கே ரெட்டலையும் இல்லை, எம்ஜிஆரும் இல்லை, ஜெயலலிதாவும் இல்லை, 10.5 வன்னியர் கொடுத்தாருங்கிறதா அங்கே மேட்ரு. அதில் ராமதாஸை பின்னுக்கு தள்ளி எடப்பாடி பழனிசாமி அதில் ஏறிட்டார். விடுதலை சிறுத்தைகள் வெற்றி பெறாட்டு பறையர் கம்யூனிட்டி இங்கே வெற்றி பெறா இருக்கதை பலராலும் ஜீரணிக்க முடியாது. உண்மை. இதை துரைமுருகன் ஒத்துக்கிடலைனாலும் இது உண்மை. சும்மா ரெட்டை இல்லை, எம்ஜிஆர் ஜெயலலிதா எல்லாம் முடிஞ்ச கதை, க்ளோஸ்டு சாப்டர். எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா மிஞ்சிட்டாரு.
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
அதிமுகவை எப்படியாவது ஒன்றிணைத்தே ஆகணும், 2026ல வெற்றி பெறணும்னான்னு பல பேர் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் இன்னைக்கு செய்தியாளர்களை சந்திச்ச ராஜன் செல்லப்பா சொல்றாரு, அண்ணா கிட்ட வந்து அண்ணா வந்து எப்படி பெரியார் கிட்ட வெற்றி பெற்றுட்டு போய் என்னதான் எதிர்ப்பு இருந்தாலும் போய் ஆசை பெற்றாரோ அதே மாதிரி சசிகலா போயஸ் கார்டன்ல அமைதியா இருந்தாங்கன்னா 26ல எடப்பாடியும் போய் ஆசை பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
கற்பனையின் உச்சம். 26ல் இவர் எம்எல்ஏ ஆவாரா? இவருக்கு டெபாசிட் கிடைக்குமா? முதல்ல இவர் டெபாசிட் வாங்கணும், எடப்பாடி சிஎம் ஆகணும்னா. சும்மா கற்பனையாக என்ன வேணாலும் பேசலாங்கிறதெல்லாம் ராஜன் செல்லப்பா பேசுகிறாரு. முன்னொரு காலத்தில் எஸ்டிஎஸ் கூட நின்று டெபாசிட் இழந்தவர் தான். அப்போ டெபாசிட் இழக்கிறதெல்லாம் அவருக்கு ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. இப்பவும் அவர் டெபாசிட் இழக்கக்கூடிய பாதையை நோக்கி தெளிவாக பேசுகிறாரு. டெபாசிட் இழப்பார்.
எடப்பாடிக்கு டெபாசிட்டே வராதுன்னு சொல்றீங்களா?
எடப்பாடி பெரிய வெற்றி பெறுவார். அவர் வன்னியர்களின் பெருந்தலைவர்.
ஓகே.
40,000 ஓட்டு லீட் பண்ணிட்டார் அவர் அங்கே. சாதாரண விஷயமா ராமதாஸை பலகீனப்படுத்தி எடப்பாடியில் அவர் பெரிய வெற்றியை பெற்றுட்டார். நான் ராஜன் செல்லப்பாவுக்கு தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் பெல்ட்டில் டெபாசிட் கிடைக்காதுன்னு சொல்கிறேன்.
ராஜன் செல்லப்பா. ம்
ராஜன் செல்லப்பா எல்லாருமே வந்து திருமங்கலத்தில் விஜயகாந்துக்கு செல்வாக்கில் விஜயபிரபாகரன் ஓட்டு எடுத்திருக்கலாம். இவர் நாளைக்கு ஆர் உதயகுமார் வரும்போது அவருக்கும் டெபாசிட்டு கேள்விக்குறி தான். எடப்பாடியை நம்பி வட தமிழகத்தை தவிர தென் தமிழகத்திலேயோ டெல்டாவிலேயோ சிட்டிலேயோ யாரும் டெபாசிட் எடுக்க முடியாது. மேற்கு தமிழகத்தில் ஓரளவு டெபாசிட் வாங்கலாம். ஏன்னா அங்கே வெள்ளாள கவுண்டர் மூணாக இருக்காங்க. ஒன்று எடப்பாடி கூட தான் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்காங்க. அப்புறம் மோடி அண்ணாமலைன்னு ஒரு செக்ஷன் இருக்காங்க. ஸ்டாலின் செந்தில் பாலாஜின்னு 5% ஓட்டு ஸ்டாலின் அங்கே கூட்டிட்டாரு. இங்கே வன்னியர் பெல்ட்டில் 5% வாக்கு ஸ்டாலினுக்கே குறைவு. ஸ்டாலினுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த இடத்துல மட்டும்தான் அவங்களுக்கு டெபாசிட்டும் ஒரு நல்ல வாய்ப்பும். வன்னியரின் பெருந்தலைவர் எடப்பாடி பழனிசாமி எடப்பாடியில் ஜெயிப்பார். மற்ற இங்கே உள்ள தொகுதிகளில் ஓரளவு கணிசமான வாக்கெடுப்பார். இதுதான் தமிழ்நாட்டின் நிலைமை. ஜாதி இல்லை, மதம் இல்லை, புண்ணாக்கு இல்லை, தெருப்புழுதி இல்லைன்னு ஊடகத்தில் இருந்து கதை கதையாக ரீல் ரீலாக ஒன்றுமே தெரியாமல் லெஸ் இன்ஃபார்ம்டு பீப்புளுக்கு இது புரியாது. யதார்த்த நிலைமை இதுதான். ராஜன் செல்லப்பா இந்திய சூழ்நிலையில் தென் மாவட்டத்தில் யார் அதிமுகனாலும் டெபாசிட் இழப்பாங்க. அங்கே நாடார் பெல்ட்டுக்குள்ளே போனால் ஒற்றை இலக்க வாக்கு. இதுதான் நிலைமை.
ராஜன் செல்லப்பா நீங்க சொல்ற அதே பாயிண்ட் தான் குறிப்பிடுறாரு. ராமநாதபுரம், தேனி, தென்காசின்னு எங்க பார்த்தாலும் ஏன் வந்து ஒவ்வொரு ஒரு கம்யூனிட்டிக்கு ஒரு இவங்க மட்டும்தான் அதிமுகன்னு கட்டமைச்சு வச்சது நீங்க தான், அதனாலதான் எங்களால இப்ப ஒண்ணும் பண்ண முடியல அப்படின்றாரு.
அது அவர் வந்து உண்மையை மறைச்சி பேசுகிறாரு. இந்த இடத்துக்குள்ள எங்களோட கருத்துருவாக்கமும் நாங்கள் களத்தில் இறங்கி வேலை செய்ததும் எடப்பாடியை பெரிய அளவுக்கு பாதிச்சிட்டுங்கிறத இன்றைக்கி ஊடகத்துக்குள்ளே பலரும் மறைக்கிறாங்க. தென் மாவட்டம்னா முக்குலத்தோர் தான் பேசுகிறாங்க. முக்குலத்தோர் முக்கிய சமூகம், பொலிட்டிக்கலி வைப்ரண்ட் கம்யூனிட்டி, காமராஜருக்கு பேக்கிங் கம்யூனிட்டி, அந்த ஜெயலலிதா அம்மையாருக்கு பேக்கிங் கம்யூனிட்டி பெரிய அளவில் இன்னர் சர்க்கிளே சசிகலா இருந்தாங்க. அந்த அளவுக்குள்ள ஒரு கம்யூனிட்டி தான், நான் மறுக்க வரல. பட் then மாவட்டத்தில் கன்னியாகுமரியில் அதிமுக 4%, இது திருநெல்வேலியில் 8%, தூத்துக்குடியில் தெலுங்கு தாய்மொழி மக்கள் உள்ள இடத்துல 20%, நாடார்கள் உள்ள இடத்துல 12%. அப்போ உங்கள் நாடார் பெல்ட்டுக்குள்ளே அதிமுக ரொம்ப மோசமாக போயிருக்குதுன்னா எங்கள் டீமோட பிரச்சாரமும் எங்கள் டீமோட கருத்துருவாக்கமும் முக்கிய காரணம். அதில் ஜெயலலிதா அம்மையாரே நாடார்களுக்கு பயந்து இது ஒரு ஜாதி ஆட்சி, கள்ளச்சார வியாபாரிகள் ஆட்சி, கந்துவெட்டிக்கார ஆட்சின்னு 96ல் நானே பேட்டி கொடுத்தேன் வாரப்பத்திரிகைகளில். அதுக்கு பிறகு தான் சரத்குமாரும் ரஜினிகாந்தெல்லாம் களத்துக்குள்ளே வந்தாங்க. 2006ல் அண்ணன் சரத்குமார் வந்து நாடார் உணர்வுக்கு எதிராக போகிறாரு, நாடார்கள் அவரை புறக்கணிப்பார்கள்னு சொன்னேன். அதே மாதிரி 2006ல் நாடார்கள் வந்து சரத்குமாரை புறக்கணிச்சாப்பில் அனிதா ராதாகிருஷ்ணன் மட்டும் திருமாவளவன் சரத்குமார் சப்போர்ட்டில் அவர் மட்டும் கொஞ்சம் ஓட்டில் தப்பி பிழைச்சார். அதற்கு பிறகு ஜெயலலிதா நாடார்களை வந்து இப்படியே விட்டுட்டு போனால் ravindran duraisamy டீம் நாடார்கள்லாம் ஊடகத்தில் பெருசாக பிரச்சாரம் பண்ணி ஒரு பெரிய டீம், நிறைய பேர் இருந்தோம். நிறைய பேர் இன்னும் ஜாதி சங்கத்துக்குள்ளே இருக்காங்க. ஏன்னா அன்னை நடராஜனை எதிர்த்தே தம்பி ஹரிநாடார் வந்து குண்டாசில் கூட போனான், அந்த சசிகலா தான் எல்லான்னு அந்த காலகட்டத்தில். அப்போது நாங்கள் அந்த பிரச்சாரத்தை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கும்போது ஜெயலலிதா அம்மையார் நாடார்கள் சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபினர்னு நாடார்களுக்கு பெரிய கௌரவத்தையும் ஐசையும் அப்படியே தூக்கி வச்சாங்க.
அதை ஐயா ஓபிஎஸ் வந்து சிவந்தி ஆதித்தனார் விழாவில் தெளிவாக பேசினார். எடப்பாடிக்கு ஜாதி ஆதவம் ஆணவம் ஏன் அதை சொல்லதுக்கு மறைக்குது? இப்போக்குள்ள ஜாதி ஆணவம் இருந்துன்னா உங்களுக்கு அன்னைக்கு ஜெயலலிதா அதை சொல்லும்போது அடிமையாட்டு ஆமா ஆமான்னு தானே சொல்லிட்டு இருந்தீங்க. அன்னைக்கு நீங்கள் அன்னைக்கு மறுத்து சொல்லியிருக்கணும்ல ஜெயலலிதாவை, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு தம்பி செந்தில் மல்லர் சொன்னானே. சீஃப் மினிஸ்டருக்கு வேலை இது இல்லைன்னு துணிச்சலாக என் தம்பி செந்தில் மல்லர் அதை ஏற்று பேசினான். அதே மாதிரி சொல்லிட்டு இருக்கோம்ல. இப்போ நாடார்கள் வந்து பன்னீர்செல்வம் அதை ஜெயலலிதா அம்மையார் சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க. அவர் பெருந்தன்மையாக இருக்கார், எடப்பாடிக்கு அந்த பெருந்தன்மை இல்லைன்னு நாடார்கள் அவரை பார்க்குறாங்க. எம்பி இல்லை, மாவட்ட செயலாளர் இல்லை, மந்திரி இல்லை, எல்லாமே நாடார், ஆண்டி நாடார் இதை எடப்பாடி பழனிசாமி பண்ணாருன்னு தெளிவாக நாடார்கள் உணர்ந்துட்டாங்க. இவர் என்ன நினைச்சாரு? சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் இவங்களெல்லாம் அடித்தா நாடார்கள்லாம் சப்போர்ட் பண்ண வந்துடுவாங்க, தேவர் அடித்தா நாடார் சப்போர்ட் பண்ண வந்துடுவாங்கங்கிற அந்த பழைய பண்ண பாடாசான கருணாநிதி கேட்ட கலைஞர் கருணாநிதி கேட்ட அரசியல் வேலையை நாங்கள் அடித்து உடைச்சிருக்கோம். இங்கே நாடார் ஏரியாவில் அவருக்கு ஒத்த இலக்கம்தான். தேவர் ஏரியாவில் டெபாசிட்டுக்கு திணறணும். வெள்ளாளக்கவுண்டர் ஏரியாவிலையும் ஜெயிக்காது. ஏன்னா செந்தில் பாலாஜி ப்ளஸ் ஸ்டாலின் ஏறி இருக்கிறாங்க, அண்ணாமலை ப்ளஸ் மோடி ஏறி இருக்கிறாங்க, அங்கேயும் வீக்காக இருக்காப்புல. வன்னியர் பெல்ட்டில் மட்டும் ரெண்டாவது இடத்துல நல்ல கம்ஃபர்டபுளாக வன்னியர்களின் பெருந்தலைவராக இருக்கிறார். இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு நிலைமை.
இப்போ எடப்பாடி பழனிசாமியை 6 அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் போய் பார்த்ததா சொல்லப்படுது. அது அவங்க பேரை போய் பார்த்துட்டு பேசியிருக்காங்க. இன்னொருத்தரையும் போய் நாங்கள் வருவோம், அதுக்குள்ள நீங்க வந்து யோசிச்சு ஒரு நல்ல முடிவு சொல்லுவீங்கன்னு நம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததா சொல்லப்படுது. இந்த 6 பேருக்கு முன்னாடியுமே பின்னாடியுமே பாஜக தான் இருக்காங்க, பாஜக தான் அவங்களை இயக்குனது, நீங்க போய் பேசுங்க, ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குங்கன்னு சொன்னதே பாஜகன்னு சொல்றாங்களே.
எடப்பாடி பழனிசாமி 20% வாக்கு எடுத்துட்டார். அது இரட்டை தலைமையாக 19 எடுத்ததோட 1% அதிகம்னு சொல்கிறாரு. தன்னோட பிரச்சாரத்தில் கிடச்சுன்னு சொல்கிறாரு. அப்போ அவர் எப்படி காம்ப்ரமைஸ் ஆவார்னு நினைக்கிறீங்க? 19 ரெட்டை தலைமையோட நான் 1% கூட்டிட்டேன்னு சொல்வார். இதைத்தான் அவர் சொல்வார். ஏன்னா அவர் விட்டு கொடுத்துட்டு போக மாட்டார்னு நான் சொல்கிறேன். நான் எடப்பாடியை வந்து 15% நிறுத்தணும்னு நினச்சேன், பல வேலைகள் செய்தேன், இன்னும் அந்த வேலைகளை தொடர்ச்சியாக செய்துட்ருக்கேன். ஜனநாயக நாட்டில் ஜனநாயக நெறி முறைப்படி ஐயா எடப்பாடி பழனிசாமியை உயரிய கௌரவம் கொடுத்து முன்னாள் முதல்வர் 7.5% அரசு பள்ளி மாணவர் கொடுத்தவர், பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டபம் மாட்டு டெல்டாவை அறிவித்தது, take it or leave it offer தான் கொடுத்து தமிழிசை அம்மையாரை சினப் பண்ணவர், எல்லாமே நான் அவரோட மெரிட்டேன்னு சொல்லி, பட் மிதுன் பழனிசாமிக்கு சவால், ஐயர் நாடார் என்ன செய்ய முடியுங்கிற சவாலுக்கு நாம் தொடர்ந்து நம்ம பணியாற்றிட்டு இருக்கோம். ட்ரூ டு my cost நான் அதை மிதுன் பழனிசாமிக்கு யாருன்னு காட்டுவோங்கிறத நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதே வேளையில் ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு மெரிட்டையோ அவர் என்ன முடிவெடுப்பாருங்கிறதுல நான் தப்பு பண்ணலை. மீண்டும் பாஜக கூட கூட்டணி வரமாட்டார், சரண்டர் ஆக மாட்டார். ஒரு பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்த ஐயா எடப்பாடி பழனிசாமி மோடிக்கிட்ட சரண்டர் ஆக மாட்டாருன்னு சொன்னானா இல்லையா? இடி, ஐடி, சிபிஐ எதுவும் அவருக்கு எதிராக வராதுன்னு சொன்னானா இல்லையா? வரல. இப்போவும் அவர் வந்து 18% கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குக்காக பாஜக பக்கமும் வரமாட்டார், அதிமுகவில் தன்னுடைய லீடர்ஷிப்பையும் விட்டு கொடுக்க மாட்டார். இது இப்படியே தான் போயிட்டுருக்கோம். 2026 ஜனவரி பிப்ரவரி அந்த கட்டத்தில் தான் ஏதாவது மாற்றங்கள் வரும். ஏன்னா அது வரை இப்போ எந்த நெசிட்டியும் இல்லை. 26 சட்டமன்ற தேர்தல் தான் அதுக்குள்ள நெசிட்டி. ஓபிஎஸ் அதில் ரொம்ப இன்னும் கொஞ்சம் நான் எங்கே உங்கள்கிட்ட சேரணுன்னு கேட்டேன். eps இல்லாத அதிமுகன்னு ஓபிஎஸ் ஒரு ஸ்ட்ராட்டஜியை பண்ணுறாரு. எல்லாத்துக்கும் இன்னும் 20 மாதங்கள் இருக்குது. இந்த 20 மாதத்துக்குள்ளே தான் நமக்கு விடை தெரியும். But Edappadi Palaniswami harder nut to crack, விட்டுட்டு ஓட மாட்டார். அன்னைக்கு சொன்னதான் இன்றைக்கும் சொல்கிறேன், கவுண்டர் கவுண்டர் பண்ணுவாருன்னு. இன்றைக்கி அதையும் சொல்லிட்டு அவரை 20% இருக்கவரை இன்னும் கீழே இழுத்து போடுறதுக்குள்ள வேலையை நம்ம பண்ணுவோம். அந்த இடத்துக்குள்ள நான் பெனிஃபிஷரி காஸ்டெல்லாம் நம்ம ஆர்கனைஸ் பண்ணுவோம். பெனிஃபிஷரி காஸ்ட்டை அவர் மூலமாக வன்னியர் போன்ற பெனிஃபிஷரி காஸ்ட் மூலமாக அவர் லாபம் அடைஞ்சாருன்னா யாதவர், செங்குந்தர், தென் முத்தரையர், விஸ்வகர்மா போன்ற பிசியில் இவருக்கு தனி ஒதுக்கீடு கொடுக்காம இவரால் ஏமாற்றப்பட்ட நான் பெனிஃபிஷரி காஸ்ட்டை நம்ம ஆர்கனைஸ் பண்ணுவோங்கிறதுலையும் நான் தெளிவாக இருக்கிறேன். அதே வேளையில் அவர் விட்டு கொடுத்துட்டு ஓடுவாருங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. அவர் வந்து ஸ்டெப்பானாக நின்று களத்துக்குள்ளே நிற்க தான் செய்வார் நான் கணிக்கிறேன்.
26 நெருங்கி வந்துருச்சு தேர்தல் நேரத்துலன்னா திரும்ப அந்த கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்குமா?
தேர்தல் நேரத்தில் எல்லாத்துக்குமே ஒரு அச்சம் வரும், தோத்துருவோமோ விழுந்துருவோமோ எம்எல்ஏ ஆக முடியாதோங்கிறதுல ஒரு அச்சம் வரும். அதில் some give and take policies அந்த இடத்துக்குள்ளே வரலாம். அது வரை இந்த மாதிரி தான் இழுத்துட்டு போகும். நாளொரு மேனியும் பொழுதோறும் பண்ணோமா, எரிஞ்ச கட்சி எரியாத கட்சி, காஃபி டாஃபி அப்படி இப்படின்னு வாத பிரதிவாதங்கள் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு முடிவுக்கு வராது. இன்னும் நம்ம இன்னும் நிறைய வீடியோ இதே மேட்டர்லேயே பேச வேண்டியது இருக்கும்.
ஒன்றிணைந்த அதிமுகவுக்கு வாய்ப்பே கிடையாது 26 வரைக்கும்.
கண்டிப்பாக 26 வரைக்கும் வாய்ப்பே கிடையாது.
நீங்க வன்னியர்கள் வாக்கு வந்து அதிமுக பக்கம் போயிருக்கு, எடப்பாடி அந்த இடத்துல தான் ஒரு மெஜாரிட்டியா வின் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா வன்னியர்கள்னாலே கிளைம் பண்றது பாமகவா இருக்காங்க. அப்ப 26ல ஒருவேளை பாஜக பாமகங்கிற இதே கூட்டணி நீடிச்சதுன்னா வன்னியர்கள் வாக்கு யாருக்கு போகும்?
அதை தான் டாக்டர் ramadoss இழந்ததை எடுக்க தான் 10.5 வச்சு களமாடுறாரு. இன்னைக்கு மின்சார கட்டண உயர்ந்ததுக்கு பொதுமக்கள் சார்பாக anbumani மொத மொத ஒரு போராட்டத்தை நடத்திட்டார். அடுத்தால அவங்களோட சமூகம் சார்ந்த 10.5க்கான போராட்டத்தை அவங்க முன்னெடுப்பாங்க. அதில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஸ்டாண்ட் என்ன, CV சண்முகத்துக்கு ஸ்டாண்ட் என்ன? ஏன்னா நீங்கள் தானே கொடுத்தீங்க, அது கொடுத்த சரின்னு சொல்லக்கூட முடியாமலாம் இருக்கிறீங்க. நான் கொடுத்த சரின்னு கூட சொல்ல முடியாமல் நீங்கள் விக்கிரவாண்டி களத்தை விட்டு ஓடிட்டீங்கல்ல. இதை யாரும் கேட்கல தமிழ்நாட்டில். ravindran duraisamy அன்னைக்கு நீங்கள் பண்ண அநீதி, சமூக அநீதி, சமூக நீதி சூறையாடல், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜகுல மீனவர், ஆண்டிப்பண்டாரம், ஜங்கம் போன்ற சமூகங்களுக்கு இழைச்ச அநீதியை அன்னைக்கு நான் தான் கேட்டேன், இன்னைக்கு நான் கேட்டுட்ருக்கேன். நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் இப்போ 10.5 கொடுத்தது சரியா தப்பான்னு சொல்லுங்கள். டாக்டர் ramadoss 10.5 கேட்டு எனக்கு 86 வயசு இல்லை 68 வயசு நான் போராடுவேன்னு களத்துக்குள்ளே வந்து போராடுறதுக்கு வராரு. அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கணும். அதே வேளையில் 10.5 நீங்கள் கொடுத்தீங்கன்னு வன்னியர்கள் உங்களுக்கு 60% போட்டிருக்காங்க. எந்த தலைவருக்கும் 60% ஓட்டு வன்னியர் போட்டதில்லை, இன்க்ளூடிங் டாக்டர் ramadoss ஐயாவுக்கு போட்டதில்லை. ராமசாமி படையாச்சி ஐயாவுக்கு ஒரு வேளையில் போட்டிருக்கலாம்.
அது நமக்கு தெரியல. அந்த 19 சீட்டு ஜெயித்தனால அவருக்கு வன்னியர் ஓட்டு ஒரு 60-70% விழாமல் அவர் அந்த சீட்டை ஜெயித்திருக்க முடியாது. தனிச்சு நின்று ராமதாஸ் 4 சீட்டு தான் ஜெயிக்கும் போது படையாச்சி 19 சீட்டு ஜெயித்தாருன்னா அவருக்கு ஹெவியாக விழுந்திருக்கும். இப்போ வந்து அந்த அளவுக்கு வன்னியர் ஓட்டை வச்சிருக்க நீங்கள் 10.5 நான் கொடுத்தது சரிதான்னு சொல்லுங்கள். அதை சொல்லதுக்கு முடியலையே. ஸோ ராமதாஸ் இதில் தான் கார்னர் பண்ணுவார். ஸோ வன்னியர் ஓட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு தான் பெரிய அளவு விழுந்தது. விக்கிரவாண்டியில் அது மூணாவது பேரும்னு எடப்பாடி பழனிசாமி ஓடிட்டார். 9176372367 இது ravindran duraisamy அவரோட ஃபோன் நம்பர். எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டியில் பெண்ணகரத்தில் அதிமுக ரெட்டலையை மூணாவது டாக்டர் ராமதாஸ் தள்ளி விட்ட மாதிரி தள்ளி விட்டுருவாரோன்னு நினச்சி, கிடைச்ச கெயினை விட்டுட்டு போக முடியுமோன்னு நினச்சி களத்துக்கு வராமலே ஓடிட்டார். அவர் ஓடினாலும் ராமதாஸ் என்னமோ விட மாட்டார். 10.5 வச்சு தான் ராமதாஸ் களமாடுவார். காரணம், அந்த அளவுக்கு ராமதாஸ் வந்து பலகீனப்பட்டு போனார். மக்களவைத் தேர்தலில் மிகப்பெரிய பலத்தை எடப்பாடி பழனிசாமி பெற்றுட்டார். இன்னும் சொல்ல போனால் ஜெயலலிதாவே மிஞ்சிட்டார். எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா மிஞ்சிட்டார்.
எந்த விஷயத்துல?
அதாவது 2004ஆம் ஆண்டு சிதம்பரம் தொகுதியில் எங்கள் அண்ணன் ரஜினிகாந்த் கிட்ட திருமாவளவன் ஆதரவு கொடுங்கன்னு நான் சொன்னேன். அவர் நமக்கு பெரிய செல்வாக்கு இருக்குங்கிற கணக்கில் இஷ்யூ தெரியாமல், இப்போ விஜய் கொஞ்சம் ஆட்கள் காசு கொடுத்து விஜய்க்கு கொஞ்சம் குழாய் அடித்து ஜாலரா அடித்து விஜயை தெருவில் இழுத்து விட போகிறாங்கல்ல, அந்த மாதிரி அவரை தெருவில் இழுத்து விட்டுட்டாங்க. அவர் வந்து தடா பெரியசாமி ஆதரிச்சிட்டாரு. நான் திருமாவளவனை ஆதரிங்க, மற்ற தொகுதிகளை விட்ரா பண்ணிட்டு திருமாவளவன் ஆதரிங்க, ஒரு சில இடத்துலையாவது பாமகவை தோக்கடிக்கலாம், பாமக தொகுதிகளை மட்டும் நம்ம கார்னர் பண்ணுவோம்னு சொன்னோம். அந்த எலெக்ஷனில் ஜெயலலிதா ஆதரித்த கேண்டிடேட்டு, ரஜினிகாந்த் ஆதரித்த கேண்டிடேட்டு, ராமதாஸ் திருமாவளவன் அந்த போலரைசேஷனில் வன்னியர் பறையர் போலரைசேஷனில் சிக்கி சின்ன பின்னமாகி மூணாவது போய் டெபாசிட் போனாங்க. ஆனால் இன்னைக்கு திருமாவளவன் ராமதாஸ் போலரைசேஷனில் எடப்பாடி பழனிசாமி 35% வாக்க சிதம்பரம் தொகுதியில் அதிமுக ரெட்டலையில் எடுத்து காட்டியிருக்காருன்னா, அங்கே ரெட்டலையும் இல்லை, எம்ஜிஆரும் இல்லை, ஜெயலலிதாவும் இல்லை, 10.5 வன்னியர் கொடுத்தாருங்கிறதா அங்கே மேட்ரு. அதில் ராமதாஸை பின்னுக்கு தள்ளி எடப்பாடி பழனிசாமி அதில் ஏறிட்டார். இந்த இடத்துல ஜெயலலிதாவோட எடப்பாடி பழனிசாமி மிஞ்சி நிற்கிறாரு. நான் ஏன் சொல்கிறேன்னா, சும்மா ரெட்டை இல்லை, எம்ஜிஆர் ஜெயலலிதா எல்லாம் முடிஞ்ச கதை, க்ளோஸ்டு சாப்டர். நீங்கள் வேணா ஒப்பாரி வச்சுக்கிட வேண்டியதுதான் சுமன் ஸ்ரீராமன்கள். அங்கே ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை. அதில் இங்கே 10.5 தான் மேட்ரு. இந்த 10.5ல் சிதம்பரம் தொகுதிக்குள்ளே அன்னைக்கு ஜெயலலிதா பலகீனம் அடைஞ்சு ப்ளஸ் ரஜினிகாந்த் பலகீனம் அடைஞ்ச இடத்துல எடப்பாடி பழனிசாமி 35% வந்திருக்காருங்கிறதையும் நான் உண்மையை ஒத்துக்கிட்டு தான் பேசுகிறேன்.
ஓகே, அப்போ 10.5 தான் வந்து எடப்பாடிக்கு சிதம்பரத்துல கை கொடுத்துருக்குன்னா இனிமே ராமதாசும் anbumani யும் 10.5 வச்சு களமாடுவாங்க அப்படின்னு சொல்றீங்களே, அது அப்புறம் எப்படி எடுபடும்?
10.5 இன்னும் மெட்டீரியலைஸ் ஆகலை, அது நடைமுறைக்கு வரல.
அபிஷியலா வரல.
இப்போ 20 தான் இருக்கு.
அப்போ அதில் ஏமாந்துட்டாங்க. ஏமாளி ஜாதியாக வன்னியர்கள் வந்து 10.5 நம்ம கொடுத்தாரு, தனித்தன்மையை கொடுத்தாரு, கௌரவத்தை கொடுத்தாருன்னு எடப்பாடிக்கு ஓட்டை போட்டு தள்ளிட்டாங்க. ஆனால் 2 தடவை போட்டாச்சு. ramadoss இல்லாமலும் இப்போ ஹெவியாக போட்டுட்டாங்க. அடுத்த ரவுண்டும் போட்டுட்டாங்கன்னா ramadoss அரசியல் களத்துக்குள்ள அவரோட பிஎம்கேவோட எக்ஸிஸ்டன்ஸே கேள்விக்குறியாயிரும். அப்படி ஆகக்கூடாது. அவர் will power உள்ளவர், ஜெயிக்கணுங்கிறதான் நானும் வந்து ஒரு வீடியோ போட்ட முறை தான் எடப்பாடி களத்துக்குள்ளே வராமலே ஓடிட்டார். ஸோ 26 களத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமி 10.5 பற்றி என்ன சொல்ல போறார்?
ஆனா எடப்பாடி பழனிசாமி வந்து பயந்து போனதா நீங்க சொல்றீங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கும் பாமகவுக்கும் பேச்சுவார்த்தை முடிஞ்சு பாமக 26ல கூட்டணிக்கு வரணுங்கிறதுனாலதான் பாமகவுக்கு விட்டு கொடுத்து தான் எடப்பாடி பழனிசாமி களத்துக்கு வரலன்னு சொல்றாங்கல்ல.
இது அரசியலே தெரியாத, டேட்டா இல்லாத முட்டாள்தனமாக மெட்ராஸ்ல இருந்து பேசிட்டு இருக்கக்கூடிய ஏசி ரூம் வாலாக்கள் சொல்றது. அதுதான் நான் 24லேயும் சொன்னேன். ramadoss கூட்டணி வந்து அதிமுக முடிஞ்சது மாதிரியே எல்லாரும் சொன்னாங்க. நான் சொன்னேன், ramadoss வந்து எடப்பாடி பழனிசாமியை ஸ்ட்ரெங்தன் பண்ண மாட்டார், வன்னிய கவுண்டர் வெள்ளாள கவுண்டரை ஸ்ட்ரெங்தன் பண்ண மாட்டார். Ramadoss is true to his caste, Vanniya counter Vellala கவுண்டரை strengthen பண்ண மாட்டார்னு ஓப்பனாக தான் சொன்னேன். நான் அந்த எனிமிட்டி ரைவலரி எல்லாம் வெளிப்படையாக தான் சொன்னேன். சும்மா இங்கே ஒன்றுமில்லாத பிராமணர்களை ஏற்றுக்கிட்டு பாப்பான் பாப்பான்னு பாவம் அவங்களே அவங்க தலைவருக்கே 13 பேர் தான் வந்து அரெஸ்ட் ஆனாங்க. அவங்கள போட்டுக்கிட்டு இழுத்துக்கிட்டு பண்ணுறதான் இங்கே வாடிக்கை. அங்கே ரைவலரி தெளிவாக இருக்குது. ஸோ அந்த ரைவலரியில் இவரை வீக்கன் பண்ண தான் ramadoss நினைப்பாருங்கிறத நம்ம சொன்னோம். அதே மாதிரி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியும் மிகப்பெரிய வன்னியர் ஆதரவு பெற்ற பிறகு பாமக கூட கூட்டணி வச்சாருன்னா பெரிய பாமகவும் சின்ன பாமகவும் சேர்ந்துக்கிட்டு 70% அதர் காஸ்ட் முழுக்க ஸ்டாலின் முன்னாடி நின்றுவாங்க. அது 52லே காமராஜ் நடத்தி காட்டினது. அதுக்கு பிறகு 98ல இருந்தே உருவான ஒரு போலரைசேஷன் தான். என்ன உண்டு, இவர் ராவணன் சகோதரர் அவரை வச்சு பாமக நாம் தமிழர் ஆட்கள்லாம் போய் பார்த்தாங்க. என்ன நாம் தமிழர் ஓட்டை வாங்கிட்டாங்க. அதே 10.5க்கு தானே வன்னியர்கள் ஓட்டு போட்டாங்க, அதே நான் வன்னியர்கள் எல்லாம் ஸ்டாலினுக்கு தானே ஓட்டு போட்டாங்க. இந்த இதுதானே வட தமிழகத்தில் வரும். நீங்கள் பாமகவும் அதிமுகவும் சேர்ந்தா மற்ற கம்யூனிட்டிஸ் கம்ப்ளீட்டாக ஸ்டாலின் பின்னாடி ஆர்கனைஸ் ஆகிடுவாங்கல்ல. ஓரளவு வன்னியர் ஓட்டையும் ஸ்டாலின் பயக்க மாட்டார். காமராஜ் மாதிரி ஸ்டாலின் வன்னியரில் பயக்க மாட்டார். காமராஜ் வந்து நாடே சுதந்திரம்னு எல்லா மக்களும் இடத்துல ஜாதியில் போனவங்கன்னு வெளிப்படையாக 4 பேர் முன்னாடி வச்சு பேசுவார் காமராஜ். ஸ்டாலின் அந்த மாதிரி வன்னியர்களை அஃபண்ட் பண்ணி எங்கேயும் பேச மாட்டார். அப்படி துரைமுருகன் அண்ணே வாங்க, அண்ணே சொல்லுங்க அப்படி சொல்லி குறிஞ்சிப்பாடி பன்னீர்செல்வம் வாங்க, ஆண்டிமடம் சிவசங்கரம் வாங்க, ஜெகத்ரட்சகன் ஐயா வாங்கன்னு சொல்லிக்கிட்டு வன்னியர்லையும் ஒரு ஷேர் எடுத்துக்கிட்டு நான் வன்னியரை கன்சால்டேட் பண்ணி ஸ்டாலின் பெரிய அளவுக்கு வட தமிழகத்தில் அந்த போலரைஸ் பொலிட்டிக்ஸில் ஜெயித்துருவாப்பில். அப்போ பாமகவுக்கு வந்து எடப்பாடி கூட போனால் 10.5ம் எடப்பாடி ஒன்றும் சொல்ல மாட்டார்.
பாமகவுக்கு ஐடென்டிட்டியே பிரச்சனை ஆகுமே. அப்போ என்டிஏக்குள்ளே இருந்துக்கிட்டு 10.5க்காக போராடி இழந்ததை மீட்டு வில் பவரோட மேலே வர்றது தான் ராமதாஸுக்கு கரெக்டாக இருக்குங்கிறது என்னோட பார்வை.
அப்போ அதிமுக வந்து இனி அந்த முக்குலத்தோர் கவுண்டர்கள் இந்த ரெண்டு பேருக்குமான கட்சிங்கிற போட்டியை தாண்டி வன்னியர்களுக்கான ஒரு கட்சியாகவும் அடையாளப்படுத்தப்படும் எடுத்துக்கலாம் அதிமுகவை.
வன்னியருக்கான கட்சியாக தான் இப்போ அவங்க இருக்காங்க. CB Shanmugam, KP Munusamy, Veeramani, Anbazhagan பிரிசனராக past தான் அது. ஜெயலலிதாவுக்கு பேக்கிங் கம்யூனிட்டி வெள்ளாள கவுண்டர் முக்குலத்தோர் பேசிகிட்டு இருப்பாங்க. முக்குலத்தோரில் அவங்க முழுமையாக முடிஞ்சு போனாங்க. முக்குலத்தோரில் விருதுநகரில் விஜய் பிரபாகரன் வந்தது விஜயகாந்துக்கு சிம்பதி ஓட்டு. ராமநாதபுரத்தில் 9%, தேனியில் 13%. தேனியில் 13% ஒரு சர்வேயில் கண்ணன் ஒரு ரொம்ப சூப்பராக கரெக்டாக சர்வே பண்ணக்கூடிய ஒரு நாயுடு சமூகத்தை சேர்ந்த கண்ணன் ஒருத்தர் வந்து சர்வே பண்ணி கொடுக்குறாரு. தெளிவாக அதில் 5% ஓட்டு தேமுதிக வச்சு வந்தது. தேமுதிக இல்லைன்னா 8% ஓட்டு தான் தேனி. ராமநாதபுரத்தில் 9% ஓட்டு வந்திருக்குது. திருநெல்வேலியில் 8% ஓட்டு வந்திருக்கு. முக்குலத்தோர்லாம் பன்னீர்செல்வம் ரூட்டில் பாஜக அடிக்க வந்துட்டாங்க. அப்போ முக்குலத்தோர் அங்கே விட்டு போயிட்டாங்க. இருக்கிற முக்குலத்தோர் வந்து பிரயோஜனம் இல்லை. அவங்க ஜெயித்திருக்கலாம், இப்போ அவங்களால பிரயோஜனம் இல்லை. 2024 டேட்டா படி பன்னீர்செல்வமும் தினகரனும் தான். சசிகலா அம்மையார் பலம் நிரூபிக்கல. ஆனால் அன்றைக்கி ஒரு மாஸ் லீடருக்குள்ள ஒரு கூட்டம், ஈர்ப்பு சக்தி உள்ள ஒரு தலைவருக்குள்ள கூட்டமும் வருது, நம்ம பார்க்குறோம். ஏன்னா சசிகலா அம்மையார் பொறுத்தவரை இது ஹிண்டு ராம், இந்தியன் எக்ஸ்பிரஸ் சந்தாலியா, தினத்தந்தி பாலசுப்ரமணிய ஆயத்தெல்லாம் அடுத்த ஜெயலலிதாவோட பெரிய முதல்வர்னு சொல்லி போய் நிற்க ஜெயலலிதா படத்தெல்லாம் குப்பை தொட்டியில் தூக்கி போட்டதை ஹிண்டில் செய்தி வர அப்போ நாம் சொன்னோம், கவர்னர் வடமாட்டார், சசிகலா அம்மையார் சிஎம் ஆக முடியாதுன்னு ramadoss மோடியை நம்பி நம்ம கரெக்டாக சொன்னோம். அந்த சசிகலா அம்மையாருக்கு இன்னைக்கு கூட்டம் இருக்குன்னாலும் அந்த நம்ம உண்மையை ஒத்துக்கிறோம். பல நிரூபிக்காதவர் விஜய் மாதிரி 0% தான். விஜய், தீபா ஜெயக்குமார், சசிகலாலாம் 0% தான். பட் ஸ்டேச்சர் இருக்குது. ஜெயலலிதாவின் உயிர் தோழி, அவங்களுக்கு வந்து ஒரு மாசு இன்னைக்கு பெருசாக இருக்குன்னு தெரியுது. இந்த சூழ்நிலை வந்த பிறகு தென் மாவட்டங்களில் எடப்பாடிக்கு என்ன இருக்க முடியும்? அடித்ததெல்லாம் டான்ன்னாரு ரங்கராஜ் பாண்டே. அப்போ அந்த சமூகம் வந்து எதிராக தானே இருக்கும். அடுத்தால ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், கொங்கு வேளாளர்கள் மத்தியிலையும் கொங்கு வேளாளர்களை குளோரிஃபை பண்ணி அண்ணாமலையை ப்ரொமோட் பண்ணார் மோடி. அதில் கொங்கு வேளாளரில் கோயம்புத்தூரில் ஏறிட்டாப்பில், நீலகிரியில் ஏறிட்டாப்பில், பொள்ளாச்சியில் பல செக்மெண்ட்டுக்குள்ளே ஏறிட்டாப்பில். அடுத்து செந்தில் பாலாஜி கைது, அவருக்கு ஒரு சிம்பதி இருக்குது. ஏற்கனவே ரெட்டலைக்கு ஒன்றும் இல்லைன்னு மொத மொத நிரூபித்து காட்டின ஒரு அரவக்குறிச்சியில் எடப்பாடி பழனிசாமி சிஎம்மாக இருக்கும்போது உதயசூரியனில் ரெட்டலையோட அதிக ஓட்டு எடுத்து காட்டி நிரூபித்தது செந்தில் பாலாஜி. ஸ்டாலின் ப்ளஸ் செந்தில் பாலாஜி கொங்கு வேளாளர் ஒரு செக்ஷன் இருக்காங்க, இவர்கிட்ட ஒரு செக்ஷன் இருக்காப்புல. அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கம்ஃபர்டபுளாக இருக்கிறது வன்னியர் பெல்ட்டு தான். அதில் வெள்ளூர் மட்டும் 10% போச்சுன்னா அது கூட நடவடிக்கை எடுக்க முடியாமல் இருக்கார்.
சரி, ஒருவேளை உங்களோட இந்த கணக்குகள் எல்லாம் கூட்டு சேர்த்து பார்க்கும்போது 26ல பாஜக இப்போ வரைக்குமே வந்து டிபேட்ஸ்ல பேசக்கூடியவங்க அடிச்சு சொல்ல மாட்டாங்க அதிமுக கூட கூட்டணி இல்லைன்னு. 26ல ஒருவேளை பழையபடி பாஜக, அதிமுக, தேமுதிக எல்லாம் கூட்டணி வச்சுட்டாங்கன்னா அதிமுகவும் பாமகவும் விசஸ்ல வன்னியர்கள் வாக்குகள் யாருக்குன்னு சண்டையில இருக்கும்போது பாமக திமுக பக்கம் போயிருவாங்களா?
அதில் வந்து திமுக அதில் யாரை விரும்பும்னா பாமக விரும்பாது. விடுதலை சிறுத்தைகள் வெற்றி பெறாட்டு பறையர் கம்யூனிட்டி இங்கே வெற்றி பெறா இருக்கதை பலராலும் ஜீரணிக்க முடியாது. உண்மை. இதை துரைமுருகன் ஒத்துக்கிடலைனாலும் இது உண்மை, இதை KP Munisamy ஒத்துக்கிடலைனாலும் இது உண்மை, காமராஜ் காலத்தில் இது உண்மை. அதுக்காக வன்னியர்க்க மெரிட்டையோ வன்னியர்க்க தனித்தன்மையோ நான் குறைச்சி மதிப்பிடலை. 52, 57, 62 பறையர் தான் காமராஜுக்கு பேக்கிங் கம்யூனிட்டி தான் வெற்றி வீரர்கள். 77, 80, 84 பறையர் கம்யூனிட்டி தான் வெற்றி இது. அதே மாதிரி 2011 அப்படி ஒரு வாய்ப்பை சௌர திருமாவளவனுக்கு கிடைக்கும்னு நம்ம ஆசைப்பட்ட போது இவர் தட்டி விட்டுட்டு போயிட்டார். யார்? ரவிக்குமார் தட்டி விட்டுட்டு போயிட்டார். இப்போ 2019, 2021, 24 திருமாவளவனும் பறையர் கம்யூனிட்டி தான் வெற்றி வீரர்கள். இதை எப்படி ஸ்டாலின் விடுவார்? ப்ரோ வன்னியராட்டு துரைமுருகனை பொதுச் செயலாளர் ஆக்குவார், குறிஞ்சிப்பாடி பன்னீர்செல்வத்துக்கு மந்திரி பதவி கொடுப்பார், ஆண்டிமடம் சிவசங்கருக்கு மந்திரி பதவி கொடுப்பார். பறையர் கம்யூனிட்டி வெற்றி வீரருங்கிறத எப்படி ஸ்டாலின் விட்டுட்டு போயிடுவார்? ஒருவேளையில் ஸ்டாலின் இங்கே எடுக்கணும்னா கிருஷ்ணசாமி இப்போவே ஸ்டாலினுக்கு அப்ளிகேஷன் போட்டுட்டார். அவருக்கு வேணா உதயசூரியனில் ஒரு சீட்டு கொடுக்கலாம். பிரேமலதா அம்மையார் இது வந்து ஒரு கன்சிடர் பண்ணதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. மற்றபடி பாமகவை திமுக வந்து அலையன்ஸில் எடுக்கக்குள்ள வாய்ப்பு இல்லை. திருமாவளவன் வெற்றி பெறா இருக்கிறாரு. அந்த வெற்றி தொடரும் வரை அவங்க கன்னியூ பண்ணுவாங்க. 1 to 1 தான் அவங்கள தோக்கடிக்க முடியும். அவங்க வெற்றி பெறது வரை அந்த அணி தொடருங்கிறதான் என்னோட ஆணித்தரமான கருத்து.
இப்படி அதிமுகவுக்கும் பாஜக இல்ல உட்கட்சி பிரச்சனைகள் இந்த பக்கம் போயிட்டு இருக்கிறப்போ துணை முதல்வர் ஆவாரா உதயநிதினு திமுக பக்கம் ஒரு டாக் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு அன்பகத்துல நடந்த இளைஞரணி ஆண்டு விழால சூசகமா ஒரு வார்த்தையை பேசியிருக்காரு. எவ்வளவு பெரிய பொறுப்புகள் வந்தாலும் எனக்கு இளைஞரணி செயலாளருங்கிறது தான் ஒரு பெரிய பொறுப்பு அப்படின்னு உதயநிதிக்கு கொடுத்துருவாங்களா? ஏன்னா துரைமுருகன் என்ன சொல்றாருன்னா 60 ஆண்டுகளாக நான் கட்சியில கட்சியோட முடிவே இறுதி முடிவுன்னு சொல்றாரு. ஆனா அங்க வந்து இவர் அன்பில் மகேஷ் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காருன்னா வருங்காலத்தில் நம்மளை வழிநடத்த போவர் உதயநிதின்னு சொல்றாரு. இவங்க எல்லாரும் பேச்சை சேர்த்து பார்த்தோம்னா கூடிய விரைவில் உதயநிதியை எதிர்பார்க்கலாமா?
ஸ்டாலினுக்கு பெர்ராகேட்டிவ். ஸ்டாலின் அதுக்கு எந்த இடத்துல தனக்கு லாபம்னு நினச்சா கொடுப்பாரு. இப்போ கொடுக்க லாபம் இல்லை, கொஞ்சம் கழிச்சு கொடுத்தா லாபம்னா கழிச்சு கொடுப்பாரு. ஏன்னா திமுக கலைஞர் காலத்து டிஎம்கே இல்லை. கலைஞர் காலத்து டிஎம்கேல கலைஞரை வந்து ஆசை தம்பி கேள்வி கேட்டார், இது வீரபாண்டி ஆறுமுகம் கேள்வி கேட்டார், செஞ்சி ராமச்சந்திரன், மதுராந்த ஆறுமுகம்லாம் கேள்வி கேட்டாங்க. இன்றைக்கி ஸ்டாலினை கேள்வி கேட்கறதுக்கு யாரும் கிடையாதுன்னா அந்த கிராஜுவல் பரிணாம வளர்ச்சியில் வந்து ஸ்டாலினை எதிர்த்தவங்கெல்லாம் கட்சியை விட்டு போன பிறகு, வீரபாண்டி ஆறுமுகம்லாம் மறித்து போன பிறகு ஸ்டாலினோட ஆதரவாளர்கள் தான் எல்லாமே. ஒரு சென்டிமெண்ட்டாக நம்ம உயர்வதுக்கு காரணமாக இருந்தவங்கன்னு சிலர்கிட்ட ஸ்டாலின் ஒரு கன்சிடரேஷனை காட்ட வேண்டியிருக்குமே தவிர ஆன் Politics அன்னைக்கு கலைஞரை எதிர்த்து உள்கட்சி அரசியலில் கேள்வி கேட்ட மாதிரிலாம் ஸ்டாலினை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு யாருமே இல்லை. Stalin alone can do and undo things. அப்போ அதில் வந்து அவருக்கு இன்னைக்கு நம்ம பண்ணுறதெல்லாம் நமக்கு லாபம் தான், நஷ்டம் இல்லைன்னு நினச்சா பண்ணிவிடுவார், அவ்வளோதான். It is Stalin's prerogative.
மூத்த அமைச்சர்கள் இருக்காங்கல்ல சார், துரைமுருகன் மாதிரியான பெரிய பழைய கால
அதான் நீங்கள் தான் சொன்னீங்களே, துரைமுருகனே ஓகே சொல்லிட்டாருன்னு சொன்னீங்களே.
அவரது கட்சி முடிவு வெளிப்படையா சொல்லிட முடியாதுல்ல. அவரால் ஒரு அதிருப்தி இருக்காதா அவங்களுக்குள்ள? ஏதாவது கேட்க மாட்டாங்களா என்ன? கண்டிப்பா மூத்த அமைச்சர்கள்.
அந்த காலகட்டங்கள் அரசியல் தன்மைகள் எல்லாம் மாறி போச்சு. அக்குமுலேட்டிங் பவர், அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸ்ன்னு ஆகிப்போச்சு. அன்னைக்கு ஒரு இது இருந்தது. மாவட்ட செயலாளர் எலெக்ஷன்லாம் பெரிய லெவலில் திமுகவில் நடந்தது. அப்போ ஒரு விஷயங்கள் வந்து இந்த வன்னியர்கள் தான் மெயின். வன்னியர்கள் கொஞ்சம் நீக்கு போக்கா நாசுக்கா பண்ணுவாங்க, நாடார்கள் கடாமுடான்னு கொஞ்சம் முட்டாள்தனமாக பண்ணுவாங்க. ஆசை தம்பியெல்லாம் துணை பொதுச்செயலாளராக இருக்கும்போது தலைவர் கலைஞருக்கு பைத்தியமே பிடிச்சிட்டு போச்சுன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் ஆசை தம்பி அண்ணா திமுகவில் சேர போகிறாருன்னார் கலைஞர். உடனே நான் ஏன் அண்ணா திமுகவில் போய் சேரணும், என் கட்சி திமுக, இவர் வேணா அண்ணா திமுகவில் போய் சேருவாருன்னு கலைஞர் வேணா அண்ணா திமுகவில் போய் சேருவாருன்னு இவர் சொல்ல, கடைசியில் அண்ணாவின் தம்பி அண்ணனுக்கு தம்பி வாலிப பெரியார் அவர் அப்படி தான் பேசுவார்னு ஒரு மாதிரி சமாளித்தாங்க. அது காங்கிரஸ் கூட்டணிக்காக கலைஞர் வந்து ஓட்டு கணக்கை சொல்லும்போது சாத்தூர் பாலகிருஷ்ணனையும் சிட்டிப்பாவையும் கலைஞர் மறந்துட்டாருன்னு ஒரு பிரச்சனை நடந்தது. அன்றைக்கெல்லாம் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து ஸ்டாலினுக்கு எதிராக உள்ள அந்த எதிர்ப்பு பிசில்ட் அவுட் ஆகி 96ல் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதுக்கு பிறகு என்ன எதிர்ப்பு திமுகவுக்குள்ளே இருக்க முடியும்? ஸ்டாலினை மையமாக வச்சு ஒரு புயல் உருவாச்சு. அண்ணன் வைகோ அந்த புயலை உருவாக்குனார். இன்னும் சொல்லப்போனால் அப்போ நம்ம ஸ்டாலினுக்கு தான் ஆதரவாக இருந்தோம். ஒரு சின்ன ஊரில் உள்ள ஒரு கராத்தே செல்வினை தடாவில் போட்டதை அண்ணன் வைகோ ஆதரிச்சிட்டாருங்க. நம்ம ஃபுல்லாக ஸ்டாலின் தான் சப்போர்ட் பண்ணோம். மதிமுக பாமக கூட்டணி வராமல் பார்த்துக்கிட்டோம். எனிவே அந்த காலகட்டத்துக்குள்ளே எதிராளிகள்லாம் வெளியே போயிட்டாங்க. அதுக்கு பிறகு ஸ்டாலின் கட்சி தானே அது. அந்த கலைஞர்கிட்ட கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு ஸ்டாலின்கிட்ட இப்போ யாரும் கிடையாது இல்லை. ஸோ ஸ்டாலினுக்கு பெர்ராக்கேட்டிவ், அவர் லாபம்னா செய்வார், எப்போ லாபமோ அப்போ செய்துக்குவார், அவ்வளோதான்.
நிச்சயமா சார். இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகள் மிக நேர்த்தியான தெளிவான பதில்கள் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.
The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.